abirami andhadhi பாடல் எண் எழுபத்தி ஒம்பது. இந்த பாடலுக்கு பலன் ஸகல ஸங்க பரித்யாகம் உண்டாக என்று சொல்லப்படுகிறது. இது வந்து ஸகல ஸங்க பரித்யாகம் அப்படின்னா என்னன்னாக்க, நல்ல சத் சங்கம், கெ கெட்டவர்கள் சகவாசம்லாம் நீங்கி நல்ல சகவாசம் உண்டாக இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். பாடல்: விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ்நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே. பொருள்: அபிராமவல்லி அம்மைக்கு திருக்கண்களில் கருணை உண்டு. வேதம் விதித்த வழியில் அத்தேவியை போற்றி துதிக்க மனமும் உண்டு. அத்தகைய சிறப்பு எமக்கு இருக்க பழியும் பாவமும் விளைக்கும் செயல்களை செய்து வருந்தி பாழ்நரக குழியில் அழிந்து வாழும் பேதையர்களோடு இனி நமக்கென்ன தொடர்பு? அதாவது அந்த மாதிரி கெட்ட சகவாசம்லாம் இனிமே நமக்கு வேண்டியதல்ல. நல்ல சத் சகவாசம், நல்லவர்களோடு தொடர்பு கொண்டு தேவியின் பாதங்களை அடைய வேண்டும் என்பது கருத்து.